ஆரோக்கியமே ஆனந்தம். நீண்ட நெடுநாளுக்கு இடையே மாணவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு நீண்ட பதிவு நாம் செய்ய இருக்கின்றோம். முதலில் உங்கள் பார்வையால் பார்த்து பிறகு எவ்வளவு நேரம் இந்த வீடியோ வருகின்றதோ அவ்வளவு நேரத்திற்கு நீங்கள் அலாரம் வைத்துக்கொண்டு கண் மூடி பயணிக்கவும். உங்கள் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்கும். ஆரோக்கியமே ஆனந்தம். இந்த பயிற்சியானது உள்மூச்சு கவனித்தல் பயிற்சி. உள்மூச்சை நிதானமாக கவனிக்கிறோம், நிதானமாக மூச்சை வெளியே விடுறோம். தொடர்ச்சியாக 25 முறை அல்லது 50 முறை உள்மூச்சு இழுத்தல், உள்மூச்சு வெளியிடுதல். அதை செய்யும் பொழுது உங்களுக்கு தேவையான பிராணன், உங்களுடைய நினைவாற்றல், உங்களுடைய கான்சியஸ்னஸ், உங்களுடைய விழிப்புணர்வு தெளிவாக இருக்கும். உங்கள் விழிப்புணர்வு தெளிவாக இருக்கும் பொழுது எந்த விதமான சிந்தனைகளும் குறுக்கீடு இல்லாமல் செயல்படும். சரிங்களா? அப்படி செயல்படும் பொழுது கடந்த வீடியோவில் நம்ம சொன்னோம், கடந்த கால பதிவுகள் இந்த பிராண மூச்சு விழிப்புணர்வு மூச்சு மூலியமாக அதை டெலீட் பண்ணலாம், அழிக்க முடியும் அப்படிங்கிற நீங்கள் நம்பலாம். எப்போ நம்புவீங்க? இந்த பயிற்சி முடிஞ்சது பிறகு நீங்கள் உணர்வீங்க. சரிங்களா? அப்போ உள்மூச்சை கவனிக்கிறீங்க, நிதானமான மூச்சாக இருக்குது. இந்த முறை பார்க்கும் பொழுது கண் விழித்து பார்க்கின்றீர்கள். இதுக்கு பிறகு எதிர்காலத்தில் எல்லா பயிற்சியும் கண் மூடி கவனித்தல் பயிற்சி தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் 200% உங்கள் இலக்கை அடைய முடியும். Inhale, exhale. நல்லா மூச்சை இழுக்கிறீங்க, மூச்சை விடுறீங்க. இது 50 முறையாக இருக்கட்டும். அதற்கு பின்பாக நிதானமாக நீங்கள் கடந்த காலத்துக்கு செல்ல இருக்கின்றீர்கள். அதற்கு முன்பாக உங்களுடைய மூச்சானது உச்சந்தலையில் வழியாக பயணிக்கின்றது, உள்ளங்கால் வழியாக வெளியே செல்கின்றது. உங்களுடைய உள்மூச்சானது உச்சந்தலை வழியாகவும் வெளி மூச்சானது பாதத்தின் வழியாக வெளியேறுகின்றது. பிராணன் உள்ளே வந்து நிதானமாக பிராணன் வெளியே செல்வதாக பாவனை செய்து கொள்ள வேண்டும். இன்ஹேல் மூக்கு வழியாக தான் பண்ண முடியும், எக்ஸ்ஹேல் மூக்கு வழியாக தான் பண்ணுறீங்க. ஆனால் நினைவுகள் உச்சந்தலை வழியாக உள்மூச்சு இழுக்கிற மாதிரியும் பாதத்தின் வழியாக வெளியே செல்வது போல் பாவனை செய்து இருக்க வேண்டும். இது தொடர்ச்சியாக நான் எண்ணிக்கை சொல்கின்றேன், அதை நீங்கள் பின்பற்றுங்கள். உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, நிதானமாக உள்மூச்சு, வெளிமூச்சு. உள்மூச்சு உச்சந்தலை வழியாகவும் வெளிமூச்சு பாதத்தின் வழியாக செல்கின்றது. உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்மூச்சு.